ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இதுக்கு முன்னாடி நான் நிறைய இடம் உங்களுக்கு நான் திருவண்ணாமலையிலேருந்து எடுத்து போட்டிருப்பேன். இந்த டைம் நான் எதுவுமே எடுக்கலை. ஏன்னா எடுத்ததே தான் உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் காட்டுவேன். இனிமேல் நான் போனேன்னா ஒவ்வொரு லிங்கத்துக்கும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன், சரிங்களா? இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் குபேர கிரிவலத்துக்கு போனேன் இல்லைங்க, முந்தா நேற்று போனேன், நேற்றா முந்தா நேற்று போனேன். அப்போ எடுத்த வீடியோ தாங்க. குபேரலிங்கம் நிறையா பேர், அதாவது குபேர கிரிவலம் வருஷத்தில் ஒரு டைம் கார்த்திகை மாதம் பிரதோஷம் முடிஞ்சு வர்ற குபேர கிரிவலங்க சூப்பருங்க. கண்டிப்பாக இதில் வர்றவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் முதல் வருஷம் வந்தாங்க, ரெண்டாவது வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சு. அதே போல் என் ஃப்ரெண்டு வந்த குழந்தைக்கு கேட்டு மறுபது வருஷம் அவளுக்கு கையில் குழந்தை. நிறைய வேண்டுதல் நம்ம மனசார வேண்டுனது நடக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் யார் எங்கே இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு வருஷம் வருஷத்தில் ஒரு டைம் நீங்கள் இந்த குபேர கிரிவலத்தை அட்டன் பண்ணி மனசார கும்பிடுங்க. ஆமாங்க, நம்ம மனசில் இருக்கிற கவலைகளாக சந்தோஷமாக நம்மளால் முடிஞ்சது நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்ன தரணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக க கொடுப்பாரு. இங்கே பாருங்க, எத்தனை தீபம் ஏற்றி வச்சு எத்தனை இது குபேர கிரிவலம் லிங்கம் மட்டும்தான் இது. இந்த இடம் குபேர லிங்கம் தான். அத்தனையும் சுற்றி விளக்கேற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். அத்தனையுமே நம்பிக்கை தான். என் கணவர் நிற்கிறாரு, எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். நான் கோயில் மூலியமாக தான் போனேன். என் கோயிலில் இருந்தவங்க வந்தாங்க, வந்துட்டுருக்காங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த லிங்க குபேர லிங்கத்தை பார்த்தா அவ்வளோ அலங்காரம் சூப்பராக இருந்துச்சுங்க. நிஜமாலே மனசார சந்தோஷமாக இருந்துச்சு. நம்பிக்கையோடு கும்பிடுங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீங்களும் வாங்க, நானும் ஒரு வருஷம் வருஷம் வரேன். இது வந்து சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் குபேர ரவுண்டிங், அதாவது கிரிவலம் வருவார். அதனால தான் சாயந்தரம் நேரம் நம்ம குபேர கிரிவலம் போகிறோம். ஆமாங்க, நான் காலையிலேயே வந்துடுவேன் திருவண்ணாமலை, ஆனால் சாயந்தரம் தான் கிரிவலம் வருவேன். கண்டிப்பாக நீங்கள் யாராக இருந்தாலும் அடுத்த வருஷம் குபேர கிரிவலத்தை அட்டன் பண்ணி மனசார வேண்டிட்டு நல்லதே நடக்கும். நடந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் வாங்க குபேர கிரிவலத்துக்கு, நீங்களும் வாங்க, நானும் வரேன். அனைவரும் சேர்ந்து கும்பிடலாம்.